கறவையில் இப்போ 4 இருக்குங்க.
4. 4 மாடுலேருந்து நமக்கு எவ்வளோ பால் கிடைக்குது?
4 மாடுலேருந்து டெய்லி ஒரு 25 லிட்டரு கறக்குங்க. நாமளாக செய்யணுங்க.
ஆ.
ஆள் வச்சு செஞ்சால் அது கட்டுப்படி ஆகாதுங்க.
ம்
ஏன்னா இப்போ வந்து நிறைய ஒரு தீவனம் வந்து ரேட் ஏறிட்டே தான் போகுது.
ம். சைடில் வந்து மூங்கில் வச்சு.
ஆமாங்க, மூங்கில் தட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் வட பொன்முடி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து அண்ணன் வந்து மாடுகளை வளர்த்துட்டு இருக்காங்க. அவர் எப்படி என்ன முறையில் மாடுகளை வளர்க்குறாரு, எத்தனை ஆண்டுகளாக வளர்க்குறாரு, எப்படி பராமரிக்கிறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
ஓகேங்க.
அண்ணா உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்ன பண்ணி?
என் பேர் நவநீதனுங்க.
ஆ
நான் ஐடிஐ வேறு படிச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
அப்புறம் பவுல்ட்ரிக்கு பேரில் வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. அப்புறம் அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ விவசாயத்தில் பார்த்துட்டுருக்குறேங்க. மாடு ஒரு 7-8 உருப்படி வச்சுருக்கிறேங்க. அது நான் பவுல்ட்ரிக்கு போயிட்டு இருந்தேங்க.
ஏன்னா எங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க? Poultry, foundry.
Foundry steel company.
Okay okay, steel சம்மந்தப்பட்டது. சரிங்க சரிங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்போ?
இப்போ மாடு வச்சு பால் ஊற்றிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆவினுக்கு பால் ஊற்றுறேங்க.
எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க?
இப்போ 8 மாடு வச்சுருக்கிறேங்க.
இது இல்லாமல் வேறு என்ன உப தொழில் என்ன பண்ணுறீங்க?
உபத்தொழில் விவசாயம் தான் பார்த்துட்டுருக்குறேங்க.
ம். எவ்வளோ நிலம் இருக்குங்க?
நிலம் ஒரு 3.5 ஏக்கரா இருக்குங்க. அதில் வாழை இருக்குங்க, பூ ஜாதி முல்லை பூச்செடி இருக்குங்க.
என்ன போட்டிருக்கீங்க? ம்.
அது சென்ட் கம்பெனிக்கு போகுதுங்க பூவு.
சரிங்க. ம். இப்போ வந்து 7 மாடுகள் வச்சுருக்கீங்கள, 7 மாடுகளில் எத்தனை மாடுகள் வந்து கறவையில் இருக்குங்க?
ஆமாங்க. கறவையில் இப்போ 4 இருக்குங்க.
4. 4 மாடுலேருந்து நமக்கு எவ்வளோ பால் கிடைக்குது?
4 மாடுலேருந்து டெய்லி ஒரு 25 லிட்டரு கறக்குங்க.
25 லிட்ரு காலையிலையும் சாயங்காலம் சேர்ந்து.
சாயங்காலம். ஆமாம்.
இதை நீங்கள் கொண்டு போயிட்டு.
இல்லை, அது வந்து ஒன்று வந்து கன்றுக்குட்டி போட்டதாக இருக்குது, கன்று ஒன்று பத்த கறவையாக இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குங்க.
ம். சரிங்க. இது எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நானே 10 ஆண்டுகளாக வளர்த்துட்ருக்கிறேங்க.
10 ஆண்டுகள். அதாவது வேலையை விட்டு நின்னதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த மாட்டு பண்ணை ஆரம்பித்து பண்ணி எப்படிங்க, நல்ல லாபகரமாக இருக்குங்களா?
நின்னதுக்கப்புறம் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஆமாம். நாமளாக செய்யணுங்க.
ஆ.
ஆள் வச்சு செஞ்சால் அது கட்டுப்படி ஆகாதுங்க.
ம்
ஏன்னா இப்போ வந்து நிறைய ஒரு தீவனம் வந்து ரேட் ஏறிட்டே தான் போகுது.
ம்
அதனால் நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம தொழிலுன்னு நாம் செய்யணும். நாம் செஞ்சால் தான் அது ஏதோ லாபம் தெரியும்.
ம். இப்போ விவசாயம்னு எடுத்துக்கிட்டால், இப்போ விவசாயத்தோடு சேர்ந்து ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, இதெல்லாம் வந்து எல்லா இதுதான் வந்து ஒரு பண்ணையம் இல்லைங்களா?
இதெல்லாம் பண்ணலாங்க. ஆமாம் ஆமாம்
அந்த விதத்தில் நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான அளவு உங்களால் கவனிச்சிக்க முடிஞ்ச அளவுக்கு மாடுகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆடு எவ்வளோ ஆடுகள் வச்சுருக்கீங்க?
ஆடு 3 தான் இருக்குங்க.
3.
ஆமாம்.
சரிங்க. நீங்கள் வந்து ஒரு ஆட்டு
பட்டி இருக்குங்க.
ஆமாங்க, இது பரண் மேலே ஆடு வளர்ப்பு மாதிரி பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது எப்படிங்க ஐடியா வந்துச்சு?
இது பக்கத்தில் கோபி ஏரியாவில் நாங்கள் பார்த்துட்டு வந்தோங்க.
சரிங்க.
அங்கே எங்கள் சொந்தக்காரர் போட்டிருந்தாரு.
ம் ம்.
அதை பார்த்துட்டு வந்து தான் நாங்கள் போட்டோம். நாங்கள் போட்டு ஒரு 10 உருப்படி வச்சுருந்தோம்.
சரிங்க.
அப்புறம் இப்போ கொஞ்சம் விற்றுட்டோம். அதனால் இப்போ 2-3 தான் இருக்குது.
ம் ம்.
இப்போ அந்த பழைய வீடுன்னு நினைக்கிறேன் இது இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம், பழைய
பழைய வீடு. பழைய வீட்டை வந்து அப்படியே பரன் மேலே ஆடு மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்க.
ஆல்ட்ரேஷன் பண்ணி. ஆமாங்க,
அது நீங்களாக ரெடி பண்ணீங்களா இல்லை ஆள் ஆசாரி வச்சு பார்க்கலாங்களா அது?
ஆள் ஆசாரிச்சு வச்சு பண்ணுங்க. ஆ, பார்த்துடலாம்.
ம். இது எத்தனைக்கு எத்தனைங்க?
இது 12 ஏக்கருங்க. இது 5 அடி இருக்குங்க.
15 அடி.
5 அடி இருக்குங்க.
இது என்ன மரம் போட்டிருக்கீங்க? ரீப்பர் தான்.
இது ரீப்பர் தாங்க.
ரீப்பர் தான். சைடில் வந்து மூங்கில் வச்சு.
ஆமாங்க, மூங்கில் தட்டி.
நீளம் வந்து 15 அடி, அகலம் வந்து 10 அடி இருக்கும்.
அதில் வந்து 10 அடி இருக்குங்க.
இதில் வந்து ஆடு ஏறி போய்க்கும் மேலே இல்லைங்களா?
ஏறி போய்.
சின்னதாக ஒரு நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஆட்டுப்பட்டி இல்லைங்களா?
ஆமாங்க, சிறுசாக அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். ஆமாங்க.
பரண்மேடு ஆள். சரிங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க?
க்ளீன் பண்ணுறது மேலே ஏறி கூட்டிடுவேங்க ஆடு இல்லாதப்போ.
சரி.
அப்புறம் கீழே இருக்கிறதெல்லாம் வலிச்சு வாரத்துக்கு ஒரு தடவை ஒன்ஸ் எடுத்துடுவோம்.
ம் ம் ம். இது போட்டு எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க?
இது இப்போது ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு வருஷம் ஆச்சு. எந்த டேமேஜும் ஆகலை.
ஒரு வருஷம் ஆச்சு.
அப்படியே ரீப்பர் நல்லா இருக்குது, பரவாயில்லைங்களா?
ஆமாங்க, அப்படியே இருக்குங்க.
கீழே என்ன போட்டிருக்கீங்க?
கீழே எதுவும் இல்லைங்க, சும்மா அதான் பழைய ஆடு.
இல்லை சப்போர்ட்டுக்கு கீழே வந்து என்ன வச்சுருக்கீங்க?
சரி, கீழெல்லாம் கால் தாங்க. இப்போ எல்லாம் மரக்கால் தாங்க, பழைய மரக்கால் தான்.
கால் என்ன கால் வச்சுருக்கீங்க? மரக்கால் தான்.
ஆமாம், அதெல்லாம் இல்லை இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
நீங்கள் இந்த சிமெண்ட்டு கால்லாம் போடல. சிமெண்ட்டு கால்லாம் போடல. அதிலே வந்து மரக்கால் வச்சுட்டு மேலே.
மேலே அடிச்சிட்டாங்க தகர சீட்.
சரிங்க. மேலே வந்து தகர சீட் போட்டீங்க. சரி சரி, ஓகே. நைட்டில் பூட்டி வச்சுருங்க.
ஆமாங்க,
ம். இப்போ இந்த மாதிரி ஆடு வளர்க்குறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டுங்க?
சேராகாதுங்க.
ம்.
நம்ம கீழே போட்டோம்னா அது ஒன்று கோர்த்து அதில் அது மேலேயே படுக்கும், சேராகும். அப்புறம் சாணியெல்லாம் அவங்கங்க குட்டு குட்டாக நின்றுக்கும். இது அப்படி இல்லை, மேலே எது இருந்தாலும் மேலேருந்து கீழே வந்துடும். அதுக்காக.
தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகிறதில்ல.
ஆமாங்க,
ஆ சரிங்க. இது என்ன மரத்தில் போட்டிருக்கீங்க?
இது எல்லாம் ரீப்பர் தாங்க, எல்லாமே ரீப்பர் தான்.
எல்லாமே ரீப்பர் தான். ம். இதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க அந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு?
இது ஒரு 7-8 ரூபா ஆயிருக்குங்க, அவ்வளோதான் ஆயிருக்கு.
7-8 ரூபா ஆயிடுச்சு. சிம்பிளாக போட்டாலுமே அந்த பட்ஜெட் வந்துடும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஒரு 7-8 ரூபா ஆமாங்க.
மூங்கில், கொத்தனார் கூலி, இன்றைக்கி எது பண்ணாலுமே அந்த அளவுக்கு வந்துடும் இல்லைங்களா?
ஆமாங்க, அது ரேட்.
சரிங்க, ஓகே ஓகே. சரிங்க. இப்போ மாடுகளை பார்க்கலாங்களா?
ஆ, பார்த்துடலாம்.
என்ன மாதிரியான மாடுகள் வச்சுருக்கீங்க?
கருப்பு சட்டை, கருப்பு ஜெர்சி, செவலை இதுதான் இருக்குங்க.
ம் ம். சரிங்க. ஆ ஆ. இது என்ன மாடுகள் சொல்லுவாங்க?
இதெல்லாம் சிந்து விட்டுன்னு சொல்லுவாங்க சார்.
சிந்து.
சிந்து விட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க, ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பால் கறக்குதுங்க?
இதெல்லாம் ஒரு 5-5 லிட்டர் தான் கறக்குங்க, அவ்வளோதான்.
ம். இதெல்லாம் சின்ன சின்ன மாடுகள் தான் இல்லைங்களா?
சின்ன சின்ன மாடு தான்.
ஆ.
ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தான் கறக்கும்.
ம். சரிங்க. இப்போ தீவனம்லாம் எந்த மாதிரியான தீவனங்கள் கொடுக்குறீங்க?
தீவனம் மசால் புல் இருக்குங்க.
சரிங்க.
அப்புறம் மக்காச்சோளம் இருக்குது, தட்டு இருக்குது, சோளத்தட்டு இது போடுறோம்.
ம் ம் ம். அதாவது ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு 7 மாடு பராமரிக்கிறது மட்டும் உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஒரு 15,000 ரூபாய் செலவாயிரும்.
15,000. வருமானம் எவ்வளோ வருங்க?
வருமானம் ஒரு 25-30 ரூபா வருங்க.
ம். இது நீங்கள் வந்து காளை வேறு வளர்த்துட்ருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது எதுக்காக வளர்த்துட்ருக்கீங்க?
அது வந்து கோயிலுக்காக விட்டதுங்க.
சரிங்க.
அது நாங்கள் வளர்த்திட்டு இருக்கிறது.
நீங்கள் வந்து சினை ஊசி போட்டு தான் அந்த காளைக்கு சேர்க்குறதில்ல?
ஆமாம், சினை ஊசி போட்டு காளை சேர்க்கறது இல்லைங்க.
கோயிலுக்கு விட்டதுனால.
ஆமாம், சேர்த்துருக்கோங்க.
சரிங்க, ஓகே ஓகே. ம். வேறு இந்த சாணம் எரு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா?
அதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
அது என்ன பண்ணுறீங்க? தோட்டத்துக்கு பயன்படுத்துகிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க, நிறைய தகவல் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.